Astro Energy Vibz YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கிணத்து கடவுளிலிருந்து அஸ்ட்ரோ வெங்கட் கண்ணா. நம்ம சேனல்ல வார வாரம் ஜோதிட சம்பந்தமான பல நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம ஜோ திருமணத்துல ஜோதிடத்துடைய பங்கு என்ன, ஜோதிடத்தின் மூலியமா திருமணத்துல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பார்க்கலாம், ஆஹ் நம்ம அது என்னென்னலாம் பார்த்து நெறிமுறைப்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அதில் இந்த வாரம் நம்ம தொ- அதனுடைய கண்டினியூட்டியை நம்ம பார்ப்போம். நம்ம போன எபிசோட்ல பார்த்தீங்க அப்படின்னா தசவித பொருத்தங்களை பத்தி கொஞ்சம் சொல்லியிருந்தோம். ஸோ திருமணத்துக்கு ம- தசவித பொருத்தங்கள், நவாம்சம், இந்த திரைகானம் இதெல்லாம் வந்து இதை பார்க்கணும்னு சொல்லியிருந்தாலும் கூடுதலாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசா தசா பொருத்தம். நம்ம என்னதான் இது இவ்வளவு விஷயங்களை பார்த்தாலும் கூட ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து அந்த திருமண காலத்தில் நடைபெறுகிற தசாக்கள் வந்து சிறப்பாக இல்லை அப்படின்னா அந்த திருமணத்திலேயே வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அப்ப ரெண்டு பேருக்கும் ஒரே விதமான தசா இருக்கிறது வந்து, அதாவது ரெண்டு பேருக்குமே அவங்க குறிப்பிட்ட லக்கணத்துக்கு வந்து ஒரு யோகாதிபதிகள் தசை நடப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு பலனை தரும். அப்படி இல்லைனாலும் கூட ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தருக்காவது கம்பல்சரி ஒரு நல்ல தசாபதிகள் நடைபெறும் போது யாரோ ஒருத்தர் வந்து வருகிற பிரச்சனைகளை வந்து மேனேஜ் பண்ணி செல்லக்கூடிய அமைப்பு வந்து ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுல என்னென்ன நட்சத்திரங்களுக்கு பிறந்தவங்களுக்கு என்னென்ன தசா திருமண காலத்துல நடைபெறும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அத முதல்ல வந்து பாத்தீங்கன்னா கேதுவாட நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து திருமண காலத்துல சுக்கிர தசையோ இல்ல சூரிய தசையோ கண்டிப்பா நடைபெறும். அப்போ அவங்களுக்கு வந்து அந்த தசா வந்து அந்த குறிப்பிட்ட லக்னத்துக்கு வந்து யோகமா யோகம் இல்லையா அப்படிங்கிறத பார்த்து அதைப்படி திருமணம் செய்யலாம். அதே மாதிரி சுக்கிரனுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா சந்திர தசையோ இல்லாட்டி செவ்வாய் தசையோ கண்டிப்பா நடைபெறும். அந்த மாதிரி நடைபெற காலகட்டத்துல வந்து அந்த தசா புத்திகள் வந்து அந்த லக்கணத்துக்கு சாதகமா அப்படிங்கிறத பார்க்கலாம். அது போல பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ஆஹ் கார்த்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் தசையினுடைய கடைசி பகுதியோ இல்ல ராகு தசையோ நடைபெறும். அப்ப அந்த மாதிரி காலகட்டத்துல வந்து அது அவங்களுக்கு என்ன மாதிரி இம்பாக்ட் தருது அந்த குறிப்பிட்ட லக்கணத்துக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அது போல பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய தசா புத்திகள்னு சொல்லக்கூடிய ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ராகு தசை, ராகு தசை அப்படி இல்லாட்டி அதிகபட்ச டிலே ஆச்சு அப்படின்னா குரு தசை வந்து நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய மிருகசீரிதம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ராகு தசையினுடைய கடைசியோ இல்ல குரு தசையினுடைய ஆஹ் ஆரம்பத்திலேயோ வந்து திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அடுத்து ராகுவோட நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய திருவாதிரை திருவாதிரை சுவாதி, சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா குரு தசையோ இல்லாட்டி சனி தசையினுடைய ஆரம்ப பகுதியிலோ வந்து திருமணம் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா குருவோட நட்சத்திரம் சொல்லக்கூடிய புனர்பூசம், விசாகம், ஆஹ் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா சனி தசையினுடைய கடைசியோ இல்லாட்டி புதன் தசையோட மத்திய பகுதியிலோ வந்து திருமணம் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். புதனோட நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய அந்த பூசம், ஆயில்யம், ஆஹ் கேட்டை, ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சுக்கிர தசையினுடைய கடைசி பகுதியோ இல்ல சூரிய தசையில திருமணம் நடைபெறும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சனியோட தசைன்னு சொல்லக்கூடிய பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா புதன் தசையோட கடைசியிலயோ அல்லாட்டி கேது தசையிலோ திருமணம் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஸோ இந்த தசாபுத்திகள் எல்லாம் அந்த குறிப்பிட்ட ரெண்டு ஜாதகருக்கு, ஆண் ஜாதகத்துக்கு பெண் ஜாதகருக்கு காலப்பக்க தசையா வராமலோ அந்த லக்னத்துக்கு யோகாதிபதி தசையா வருதா அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம முடிவெடுத்து திருமணம் செய்வது இன்னும் கொஞ்சம் பலனை கொடுக்கும். கண்டிப்பா இரண்டு பேருக்கு ஒருத்தருக்கு வந்து நல்ல யோகரமான தசைகள் வந்து அடுத்து ஒரு இருபது வருஷத்துக்கு வந்தது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அது போக ஏக நட்சத்திரம், ஒரே நட்சத்திரத்தில் இருக்கிறவங்கள திருமணம் செய்யலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் உண்டு. ஒரே நட்சத்திரத்துல இருக்கிறவங்களை வந்து ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்களை மட்டும் திருமணம் செய்யலாம் அப்படிங்கறத வந்து பாத்தீங்க அப்படின்னா கால பிரகாசிகா அப்படிங்கிற ஜோதிட நூல் வந்து குறிப்பிடுது. அதுல பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ரோகிணி, திருவாதிரை, மகம், அஸ்தம், விசாகம், திருவோணம், ஆஹ் உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரத்துல ஒரே நட்சத்திரமாக இருக்கும்போது அவங்க திருமணம் செய்யலாம், அதுல ஒண்ணும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏக நட்சத்திரமா இவங்க வரும்போது திருமணம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அந்த நூல் குறிப்பிடுது. அது போக அப்படியே குறிப்பிட்டாலும் கூட அந்த நட்சத்திரங்கள்ல வந்து ஆணோட நட்சத்திரம் முதல் ப முதல் பாதமாகவும் பெண்ணோட நட்சத்திரம் அடுத்தடுத்த பாகங்கள் இருந்தால் மட்டுமே திருமணம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனையும் அவங்க போடுறாங்க. அதாவது உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா பொண்ணு வந்து அதாவது ஆண் வந்து ரோகிணி ஒன்னாம் பாதத்துல பிறந்திருக்காரு அப்படின்னா பெண்ணு வந்து ஒரு ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் அவருக்கு பின் பாதத்துல பிறந்திருந்தாங்க அப்படின்னா அது சிறப்பு அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. அதே பெண் வந்து முதல் பாதத்துல ஆண் வந்து பின் பாத பாதத்திலே பிறந்திருந்தாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு சிறப்பை தராது அப்படிங்கிறது இந்த நூல் வந்து ஒரு கண்டிஷனோட குறிப்பிட்டிருக்கு. அப்ப ஏக நட்சத்திர திருமணம் செய்யலாம்னா திருமணம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த குறிப்பிடுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது போக ஒரு ஒரே இருபத்தி ஏழாவது நட்சத்திரம், ஒரு நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் வரும்போது அது ஒரே ராசிக்குள்ள வரவதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா விசாக நட்சத்திரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தி ஏழாம் நட்சத்திரமா சுவாதி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப ரெண்டும் ஒரே ராசிக்குள்ள வரும்போது அது துலா ராசிக்குள்ள வரும். அப்ப துலா ராசி ரெண்டும் ஒரே மாதிரி இருந்தா திருமணம் செய்யலாமா அப்படின்னா திருமணம் செய்யலாம் அப்படிங்கிறத வந்து அதுவும் சஜஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிறது பார்க்கணும். ஆனா என்னதான் இவ்வளவு விஷயங்கள் சஜஸ்ட் பண்ணாலும் முடிந்த அளவுக்கு ஒரே நட்சத்திரங்கள் ராசியை இணைக்காமல் இருப்பதே சிறப்பு அப்படிங்கிறத சொல்றோம். ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருந்தாலும் கோச்சார கிரகங்கள் சொல்லக்கூடிய ஏழரை சனி, அஷ்டம குரு, ஜென்ம குரு போன்ற காலங்கள்ல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டங்களை கொடுக்க ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான கஷ்டங்கள் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி தசாபுத்திகளும் வந்து ஒரு கடுமையான தசாபுத்திகள் நடைபெறும் போது ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான நடைபெற வாய்ப்பு இருக்கும்போது கணவன் மனைவி இருவரும் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதனால கூடுமான வரைக்கும் அந்த ஒரே நட்சத்திரம் ஏக நட்சத்திரத்துல இல்லாம ஒரே ராசியில இல்லாம தவிர்ப்பது சிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு திருமணத்துல வந்து ஜோதிடத்தினுடைய பங்கு மிக அளப்பரியது என்று சொல்லி இந்த மாதிரி நீங்களும் உங்க திருமணத்துக்கான ஜாதகங்களை வந்து நல்லா அனலைஸ் பண்ணி சரியான ஜோதிடத்தை கொடுத்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிக்கிற. நம்ம மீண்டும் இந்த ஜோதிட சம்பந்தமான ஏதோ ஒரு அதாவது உங்களுக்கு திருமண சம்பந்தமா திருமண பொருத்தமா இல்லை ஜாதகம் பார்க்கணும் ஏதாவதுனா கீழ்கண்ட நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்னை தொடர்பு கொண்டு பெறலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃபாலோ பண்ணிங்க, பெல் பட்டன் வரைக்கும் லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு தாங்க. அதுவரை உங்களிடம் இருந்து கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அஸ்ட்ரோ வெங்கட் கண்ணா.